கார்த்தி ரேவதி சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி கார்த்திக் அட்டகாசமாக வந்து ரேவதிக்கு கழுத்தில் வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தியும் வேகமாக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா மண்டபத்தில் இந்த பக்கம் எல்லார் முன்னாடியும் வந்து ஏ எந்திரடா, என்ன தைரியம் இருந்தால் சாமுண்டேஸ்வரி வந்து என் பொண்ணு பக்கத்தில் வந்து இந்த மகேஷை வந்து உட்கார வைப்ப அப்படிங்கிறப்ப, அம்மா என்னம்மா பேசுகிற அப்படிங்கிறப்ப ரேவதிக்கு முன்னாடி வந்து சொல்கிறாங்க, நிறுத்து, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்து ரேவதி தயவு செஞ்சு நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, இந்த மகேஷ் ஒன்றும் நல்லவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. என்ன தைரியத்திலடா நீயும் சரி, எங்கே உன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணின்னு சொல்லவே கூடாது, எனக்கு வாய் கூசு, ம இங்கே பாரு மரியாதையாக ரெண்டு பேரையும் அடித்து நீங்கள் வெளியில் போகிறீங்களா இல்லைன்னா நான் வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா ஏ ரேவதி வந்து சத்தம் போடுறாங்க. எதுக்காகம்மா வந்து மகேஷை நான் ஆசையாக கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறப்ப இப்போ போய் இப்படி பண்ணுற அப்படிங்கிறப்ப, நீ நினைக்கிற அளவுக்கு இவன் வந்து ஒன்றும் நல்லவன் கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான உறவு விஷயத்தை வந்து ரகசியத்தை வந்து போட்டு உடச்சிடுறாங்க. அம்மா அதெல்லாம் வந்து உனக்கு யாரும்மா சொன்னது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மல்லிகா வந்து அவங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அம்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்கம்மா, உன்னை போய் வந்து நம்ப வச்சுருக்காங்க, மகேஷ் வந்து ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறப்ப வாயை மூடு, உன் வாழ்க்கையில் வந்து எது நல்லது எது சரிங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இப்போ கல்யாணம் நின்று போயிடுச்சு, கல்யாணம் தானே நின்றுருக்கு அப்படிங்கிறப்ப யாரும் கவலைப்படாதீங்க, கல்யாணம் ஒன்றும் நிற்கவே கிடையாது, நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டி வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன நான் சொன்னபடி கல்யாணம் நின்று போயிடுச்சு போல், நீ பார்த்த மாப்பிள்ளையும் சரி கிடையாது, உனக்கு கடைசி நேரத்தில் மாப்பிள்ளையும் கிடைக்க போகிறதில்ல, மணமேடைக்கு வந்ததுக்கப்புறம் உன் பொண்ணை வந்து யார் கல்யாணம் பண்ணுவா, ஆல்ரெடி நான் மாப்பிள்ளைலாம் பார்த்து வச்சுட்டேன், ராஜா நீ போய் முதல்ல வந்து தாலியை கட்டு ரேவதிக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னாலலாம் முடியாது, நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் சொல்கிறத நீ இது வரைக்கும் எல்லாமே கேட்டிருக்க, இல்லை நான் நல்லா தீர மனசார வந்து யோசித்து தான் சொல்கிறேன், நீ தான் என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக வந்து ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தரையாக வந்து போராடி எத்தனை ட்ரிப்பு காப்பாற்றணும்னு நினச்சேன், அந்த நல்ல மனசுக்கு நீ தாராளமாக என் வீட்டு மாப்பிள்ளையாக உனக்கு மனசார வந்து எல்லா தகுதியும் இருக்குது, நீ போய் மணமேடையில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து முடியவே முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கேன் அம்மா, இவன் எல்லாமே திட்டம் போட்டு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து காய் நவுத்திருக்காமா, ம மகேஷ் நல்லவம்மா அப்படிங்கிறப்ப உனக்கு சொன்னால் புரியாது, சின்ன பிள்ளைத்தனமாக வந்து நீ வந்து பேசாமல் இரு, உனக்கு தான் நான் தான் சொல்கிறேன்ல, நீ நினைக்கிற அளவுக்கு அந்த மகேஷ் வந்து நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிவனாண்டிலேருந்து எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டிருக்காங்க, அந்த திட்டத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நானும் வந்து ராஜாவும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறப்ப மனசுக்குள்ளேயே வந்து ரேவதி நினச்சிக்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாயா, சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ இப்போ தான் மயிலுக்கும் சரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அத்தையே வந்து கார்த்திகை மாப்பிள்ளை ஆக்கணும்னு சொல்கிறாங்க, இதோட என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில் வந்து உட்கார சொன்னோன்னே ரேவதி முடியாதுன்னு, இங்கே பாரு நீ மட்டும் முடியாதுன்னு சொன்னேனே நான் இனிமேல் வந்து இந்த குடும்பத்தில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அதிரடியாக கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு முடிவு பண்ணோன்னே அம்மாக்காக வேறு வழி இல்லாமல் வந்து சம்மதிக்கிறாங்க ரேவதியும்.
மணமேடையில் வந்து அழுதுகிட்டே வந்து ரேவதி வந்து உட்காடுறாங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் வந்து இங்கே பாரு என்ன ராஜா, அவளை கஷ்டப்பட்டு நான் சம்மதிக்க வச்சுருக்கேன், என் கௌரவம் எல்லாமே வந்து உன் கையில் தான் இருக்குது. இப்போ வந்து நீ அவளுக்கு தாலி கட்டுறியா, இல்லைன்னா நான் அவளுக்கு சொன்னதையே உனக்கிட்டேயும் சொல்லவா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டியும் சரி வேறு வழியில் கட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் கார்த்தி மணமேடையில் வந்து உட்காந்து தாலியை இப்படி எடுக்கிறாங்க. எடுத்தோடனே இந்த பக்கம் ரேவதியை திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்துட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து ரேவதி சொல்கிறாங்க, நீ ஆயிரம் திட்டம் போட்டு என் அம்மா மனசை கலைச்சிருந்தாலும் உன்னை பற்றின விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இனி நான் வாழ்க்கையில் வந்து எந்த காலத்துலேயும் நீ தா தாலி வேணால் என் கழுத்தில் கட்டலாம், ஆனால் நான் உன் கூட சேர்ந்து எந்த காலத்துலேயும் நான் வாழவே மாட்டேன். இது வந்து நான் உனக்கு வந்து பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே சாமுண்டீஸ்வரிலேருந்து யாருக்குமே வந்து ராஜா தான் வந்து இந்த பக்கம் கார்த்திங்கிற விஷயம் ரகசியம் வந்து இப்போதைக்கு யாருக்கும் வந்து தெரியாத அளவுக்கு அப்படியே பார்த்துக்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி சிரிச்சுக்கிட்டே வந்து கல்யாணம் நின்று போச்சுன்னொன்னே உன் பேரனை அழைச்சிட்டு வந்து என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டலான்னு நினச்சியே இந்த பக்கம் உன்னால் செய்ய முடியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டேன் பார்த்தியா, அதான் இந்த சாமுண்டீஸ்வரின்னு மனசில் வந்து திமிரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி சிரிச்சுக்கிட்டே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நீ தாலி கட்டுறதே என் பேரன் தாண்டி, அது உனக்கு வந்து இப்போ தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது, அது தெரிஞ்சு போச்சுன்னா வந்து எல்லா பிரச்சனையும் வந்துடும் மேற்கொண்டு, இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரும் தாலி கட்டட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப கெட்டி மேலே கெட்டி மேலம்னு சொல்கிறாங்க. ரேவதி கழுத்தில் நல்லபடியாக வந்து கார்த்தி வந்து தாலி கட்டி முடிக்கிறாங்க. தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ரெண்டு பேரும் வந்து சாமுண்டேஸ்வரி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதோட வேறு லெவல் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.